வணக்கம். திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது கவனிக்க வேண்டிய விதிமுறைகளில் ஒன்றை இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். ஒரு பெண்ணின் லக்கணம் மீன லக்கணம். இந்த பெண்ணுக்கு ஒரு வரன் வந்திருக்கு. அந்த ஆணோட லக்கணம் துலாம் லக்கணம். மீன லக்கணத்திலிருந்து துலா லக்கணம் என்னும்போது எட்டாவது லக்கணமாக வருது. துலாம் லக்கணத்திலிருந்து மீன லக்கணத்தை எண்ணும்போது ஆறாவது லக்கணமாக வருது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட ராசி ரிஷப ராசி, இந்த ஆணோட ராசி தனுசு ராசி. இந்த பெண்ணோட ராசி ரிஷப ராசியிலிருந்து ஆணோட ராசியை எண்ணும்போது எட்டாவது ராசியாக வருது. இந்த ஆணின் ராசி தனுசு ராசியிலிருந்து பெண்ணோட ராசி ரிஷப ராசியை எண்ணும்போது ஆறாவது ராசியாக வருது. லக்கணமும் 6 8 வருது, ராசியும் 6 8 வருது. இந்த மாதிரி கிரக நிலையுடைய ஜாதகங்களை 100% சேர்த்தவே கூடாது. அப்படி சேர்த்தீங்கன்னா அவருடைய மன வாழ்க்கை 100% பிரிவை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.